முதன்மை முதல்வருக்கு முத்தமிழ் கலைவிழா. திராவிடச் சூரியன், பகுத்தறிவு போராளி, தமிழ் பண்பாட்டுக் கலைகளை தன் கண்ணிமைக்குள் பாதுகாக்கும் தமிழக முதல்வருக்கு மூன்று நாள் தொடர் விழா. ஐநூறு தமிழ்க் கலைஞர்கள் பங்கு பெறும் ஆரவார கலைவிழா. மார்ச் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் முதல்வரின் தொகுதியான கொளத்தூரில் மக்கள் முதல்வருக்கான மாபெரும் கலைவிழா. முதல் நாள் நிகழ்ச்சியை துவக்கி வைப்பவர் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். இரண்டாம் நாள் நிகழ்ச்சியை துவக்கி வைப்பவர் நடிகர் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி அவர்கள். மூன்றாம் நாள் நிகழ்ச்சியை துவக்கி வைப்பவர் மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள். தமிழரின் கலைகளை கொண்டாடுவோம், தமிழ்நாட்டு முதல்வரின் புகழ் பாடுவோம். வாருங்கள், ஒன்று கூடுவோம்.